உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோவாக பிங்கிஸாக இருக்கணுமா? கண்டிப்பாக இந்த க்ரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து நல்லா சாறு கிடைக்கும். ஸோ இந்த பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா வடிகட்டி வச்சு பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ஜூஸ் கிடைக்கும் இல்லையா? தண்ணியெலாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக அந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி அந்த ஜூஸ் எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம அலோவேரா ஜெல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அடுத்ததாக வந்து நம்ம விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இது வந்து எல்லா க்ரீம்லேயுமே எல்லா ஃபேஸ் பேக்லேயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும் இந்த விட்டமின் இ கேப்சூல். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுவுமே ஒன்று ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு மாதிரி ஜெல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஜெல்லை நீங்கள் வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் கெட்டு போகாது. ஏன்னா இதில் பீட்ரூட் ஜூஸ் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறனால சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் சேனலில் போட்டிருக்கேங்க. நீங்கள் மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். Thank you.